அன்பான மக்களே, நம்மளோட விஜய் டிவியில் புதுசாக ஒரு சீரியல் கொண்டு வர போகிறாங்க. அதில் வந்து நடிச்சிட்ருக்காங்க நம்மளோட நீ நான் காதலில் நடித்தாங்களே ஹீரோயினி வைஷ்ணவி, அவங்க வந்து நடிச்சிருக்காங்க. சூப்பருங்க. ஃபஸ்ட்டு ஸ்டா ஸ்டார்ட்டே ஃபஸ்ட்டு என்ட்ரியே ஃபஸ்ட்டு ப்ரொமோவிலேயே ஹீரோயினி தான் வந்திருக்காங்க. ஹீரோயினி சம்மந்தமாக வந்து இதில் நிறைய இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஷார்ட்டே வந்து அவங்களுக்கு தான் எடுத்திருக்காங்க. சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் தோணுது. மகளே என் மருமகளே டைட்டிலே நல்லா இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் சூப்பருங்க, ப்ரொமோ வந்து சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு ப்ரொமோ பயங்கரமாக இருக்குது. செகண்டாக ப்ரொமோ விட்டுருக்காங்க, அதுவும் அல்டிமேட்டாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகான ஒரு கதையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சரிங்களா? சூப்பருங்க, நல்லா இருக்குது புது சீரியல். கரெக்டாக எத்தனை மணிக்கு கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லி தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஏழு மணிக்கு கொண்டு வரதுக்கு அதிகமாகவே சான்ஸ் இருக்குது. பார்ப்போம். சரிங்களா? இப்போ அந்த சீரியல் முடிஞ்சோடனே இதை அப்படியே அந்த டைமை வந்து விடாமல் பிடிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நான் எனக்கு தெரிய வருது. பார்ப்போம். ஆனால் ஹீரோயினி சூப்பருங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட்டே ஃபஸ்ட்டு ப்ரொமோவே அவங்க தான் வராங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, நல்லா இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது.